ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மேஜிக் புக், அதாவது சச்சுக்குட்டியோட மேஜிக் புக் தான் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், நிறைய பேர் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், இதுதான் ஒரு மேஜிக் புக். சச்சுக்குட்டிக்கு வந்து ட்ராயிங் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள், அது இதுவும் அது கூட வந்து ஒரு பென்னும் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், பென் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்கெட்ச் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி வந்து ஃபில் பண்ணியாச்சு. நம்ம ஸ்கெட்ச் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருந்த குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த புக்கில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதாவது அந்த புக்கோட அந்த ப்ரைஸ் வந்து 200 ரூபாய், 200 ருபீஸு. ஆனால் இது என்னென்னா எத்தனை தடவை வேணாலும் நம்ம ட்ராயிங் பண்ணிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் குழந்தைங்க அழிச்சிக்கலாம். அதனால திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால ரொம்ப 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 யூஸ்ஃபுல் தான். வாங்க எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலி இப்படி இருக்குது பேஜ் வந்து பாருங்கள். இங்கே வந்து கலரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க வெறுமன பேஜு. இப்போ நம்ம அந்த இதை வச்சுட்டு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம சும்மா நம்ம டாட் பண்ணாலே போதும், அதுவே ஸ்கெட்ச் ஆகும் பாருங்க. தெரியுதுங்களா? ஆக்சுவலி இது ஒயிட்டுன்றதுனால அப்படியே பிளெயின் ஒயிட்டாக இருக்குது. இந்த பாருங்க, நோஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இது பாருங்க, பாப்பா ஹேர் பாருங்க, ஒன்றுமே இல்லை, சும்மா நம்ம டச் பண்ணாலே போதும், அப்படியே வந்துட்டு இதாகும் பாருங்க. ஸோ ஃபேஸ் தன்னாலே வேற கலர் வந்துடும் பாருங்க. ட்ரெஸ்லாம் அப்படியே சும்மா அடிச்சாலே போதும், அதுவே தன்னால கலர் மாறிடுவாங்க பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, சும்மாவே நம்ம ஸ்கெட்ச் பண்ணலாம். நம்ம குழந்தைங்க நம்ம தப்பு தப்பாக அடித்தா கூட திருப்பி நம்ம கொஞ்ச நேரத்தில் அது காஞ்சதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடுது. நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம அடிச்சு அடித்து நம்ம குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, நம்ம சும்மா டச் பண்ணாலே வந்து ஸ்கெட்ச் ஆகும் பாருங்க. மற்ற இடத்துல எதுவுமே ஆகாது பாருங்க, இது எதுவுமே இல்லை, பிளெயினாக இருக்குது. இங்கே அடித்தா ஒன்றுமே தெரியல பாருங்க. இங்கே வந்து ஸ்கை கலர்னு அங்கே பாருங்க, அடிச்சோன்னு தெரியுது பாருங்க. ஒன்றுமே இல்லை, குழந்தைங்க வந்துட்டு விளாட்டா இருந்து நம்ம இப்படி அடிச்சுட்டே இருந்தால் கூட போதும், நல்லா யூஸ்ஃபுல்லு. ரொம்பவே வந்து சின்ன பசங்களுக்கு, எங்கள் சச்சுக்குட்டிக்கு ரொம்பவே யூஸ் இது பாருங்க. அதனால தான் வாங்கினோம்.
நம்ம இது வந்து பென்னும் கிடையாது, இதுவும் கிடையாது, தண்ணி தானே. எப்போ வேணாலும் நம்ம ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அது அவங்க இஷ்டத்துக்கு அடிச்சுப்பாங்க. பாருங்கள் இப்படி இருக்குங்களா? அது இது ஃபுல்லாகவே கலரிங் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கலர் அழகாக இருக்குங்களா? இதேமாதிரி நம்ம வந்து குழந்தைங்க வந்து நல்லா அடிச்சு வச்சு ட்ரை பண்ணிப்பாங்க பாருங்கள். அதோட ஹேர் கலர் வெறும் தண்ணி தான், வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை, வேறு தண்ணி மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து 5 பேஜஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது கூட ப்ளைனாக தான் இருக்குது. இப்போ நான் இது இந்த இது பாருங்கள், இது இந்த ஃபிஷ்ஷுக்கு அடிக்கிறேன் பாருங்கள். ஒன்றுமே இல்லை, வெறும் தண்ணி தான். ஸோ இதை அடித்தேன்னா அது கலர், அதோட கலர் மட்டுமே காமிக்கும். ஸோ நம்ம இது காஞ்சதுக்கப்புறம் அதுவே வந்துட்டு ப்ளைன் ஆகிடும். இங்கே பாருங்கள். ஸோ குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணிட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கலரு க்ரையான்ஸோ இல்லை பென்சில், கலர் பென்சிலோ அடித்தா கூட அது தீர்ந்து போயிடும். இது வெறும் தண்ணியை வச்சு அடிக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சும்மா அடித்தாலே போதும். நம்ம இப்படி தான் பர்டிகுலர் பிளேஸில் வச்சு அடிக்கணும்லாம் இல்லை, சும்மாவே அடித்தாலே போதும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்க நமக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட கலர் என்னவோ அது அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது நம்ம கிரையான்ஸ்னா கூட இல்லை ஸ்கெட்ச் பென்சிலுக்குனா கூட நம்ம ஒவ்வொரு கலரை தேடி தேடி அடிக்கணும். இது அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சும்மா ஸ்கெட்ச் பண்ணாலே போதும், அதுவே வந்து என்னென்ன கலர் வேணுமோ அந்தந்த கலர் வந்தது பாருங்கள். மற்ற இடத்துல இல்லாமல் பண்ணால் ப்ளைனாக ஒயிட்டாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாவ், இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஃப்ரண்ட் பேஜில் பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கம்மியாயிடுச்சு பாருங்கள். அப்படி கம்மியாயிடும், கொஞ்ச நேரத்தில் அது கம்மியாயிடும். திருப்பி நம்ம ரீஃபில் பண்ணி வாட்டர் ரீஃபில் பண்ணி திருப்பி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 5 பேஜஸ் இருக்குது. இது செகண்ட் பேஜு, இது தேர்ட் பேஜு, ஒரு 4 கலர் அந்த மாதிரி இருக்குது. நம்ம பசங்க நல்லாவே அடிச்சுக்கலாங்க பாருங்கள். இப்படி அடிச்சுட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லான புக்கு. இது வந்து ப்ரொமோஷனும் கிடையாது, எதுவும் இல்லை. என் பையனுக்கு இது வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன், நீங்களும் உங்கள்
Very good. Bus.
சச்சு, இது என்னம்மா? Very good. Train கடிங்க, ட்ரெயின் கடிங்க. அங்கே பாருங்க. ட்ரெயின் கடிங்க. இது என்னம்மா?
புஷ்கா.
ட்ரெயின் கடிங்க. Wow, super சச்சுக்குட்டி, சூப்பர் ரீ தங்கம் நீனு. இங்க பாருங்க, அவனே அழகாக உட்காந்து அடிச்சிட்டு இருக்கான் பாருங்க.
சச்சு, சச்சு இங்க காணும்.
சச்சு இது இருக்கா பாருங்க. அந்த பேஜ் வந்து பாருங்க, மறுபடி வந்துட்டு கலர் எல்லாம் போயிட்டு பிளெயின் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம கலர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். நீங்களும் வந்துட்டு உங்கள் பசங்களுக்கு வாங்கி கொடுங்க. பாருங்க, நான் ரொம்ப டார்க்காக இருந்தது, இப்போ பாருங்க அப்படியே லைட் ஆயிடுச்சு. இப்படி தான் ஆகும். புக்கு வந்துட்டு உங்கள் பசங்களுக்கும் வாங்கி கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன பசங்க வந்து கொடுத்தோன்னா நல்லா ட்ராயிங் ஈஸியாக பண்ணுவாங்க. ஸோ கற்றுக்கிடுவாங்க இது என்னென்ன கலர்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணுன்னா சச்சு வித் சித்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.